Welcome to my channel Life After 50. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மார்னிங் ரொட்டீன், அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ மார்னிங் ரொட்டீன் அப்படின்னா நம்ம மார்னிங் எழுந்து பண்ணுற சில விஷயங்கள் தான் அன்னைக்கு டே ஃபுல்லாகவே வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக நம்ம வந்து அந்த டேவை வந்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்னிங் இல்லாமல் அதுக்கு முதல் நாள் நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடிலேருந்தே இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா இப்போ நம்ம தூங்குறது பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே நம்ம வந்து தூங்குற மாதிரி வச்சுக்கணும். இப்போ லேட் நைட்டு வந்து மொபைலை பார்த்துட்டு தூங்குறது அந்த மாதிரி இல்லாமல் மொபைல் வந்து இப்போ நீங்கள் 10:30க்கே தூங்குறீங்கனாக்கா ஒரு 9:45 9:30க்கெலாம் மொபைல் நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மெடிடேட் பண்ணிவிட்டு கண்ணை மூடி தூங்கினோம் அப்படின்னாலே தூக்கம் வந்து நமக்கு நல்லா வரும். ஸோ மொபைலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைலை நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே நம்ம வந்து தூங்க ஆரம்பிச்சிடணும். ஸோ அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து மார்னிங் வந்து சீக்கிரமாக நம்மளால் வந்து எழுந்துக்க முடியும். இது வந்து இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பட் இதை வந்து ஒரு ஹேபிட்டாக நம்ம வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து பழகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் நம்ம வந்து நாளைக்கு வந்து என்ன நம்ம சமைக்க போகிறோம். இப்போ நம்ம லேடிஸ்லாம் இருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு மெயினாக வந்து மார்னிங் எழுந்த உடனே மார்னிங் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு போவோம் இல்லையா? அப்போ வந்து ஃப்ரிட்ஜை திறந்துட்டு இத்தனை காய் இருக்குது என்ன சமைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்காம முதல் நாளே வந்து இந்த காயெல்லாம் இருக்குது, ஓகே நாளைக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன என்ன நாளைக்கு வந்து நம்ம சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இப்போ மறுநாளைக்கு வந்து நம்ம என்னென்ன ஒர்க்லாம் நமக்கு வந்து பெண்டிங் ஒர்க் இருக்குது, என்னென்னலாம் நம்ம முடிக்கணும், எந்தெந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி எங்கே வெளியில் போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு ஸ்கெடியூல் ஃபுல்லாகவே நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் எழுந்த உடனே அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கெடியூல் போட்டுட்டு அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த வேலையும் நமக்கு வந்து டைம் போகிறதும் தெரியாது, வேலையும் நமக்கு வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நைட்டே நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறது வந்து பெட்டர். ஸோ சீக்கிரமாக தூங்கணும். அப்புறம் டின்னரே உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு மேக்ஸிமம் பார்த்தா 7:30க்குள்ளே டின்னர் வந்து முடிக்கிறது. அப்புறம் அதுவுமே உங்களுக்கு வந்து மெயின் பாயிண்ட். ஏன்னா 7:30க்கு முன்னாடி நீங்கள் வந்து டின்னர் முடிச்சாதான் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் படுக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு நமக்கு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நமக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ 10, 10:30க்கு நம்ம வந்து படுத்துக்கலாம். மறுநாள் என்ன பிளான் பண்ணணும், என்னெல்லாம் சமைக்கணும், என்ன வேலை இருக்குங்கிறத நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். ஸோ மறுநாள் காலம்பரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேக்ஸிமம் ஒரு 5:30 அந்த டைமுக்கு நம்ம வந்து எழுந்துக்கிறது எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. 5 to 5:30. சில பேர் வந்து மார்னிங் வந்து 6 ஒரு 4 o'clock 4:30 எழுந்துக்கிற பழக்கம்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு 5:30க்காவது எழுந்துக்கிற ஹேபிட் நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நமக்கு மார்னிங்கே சீக்கிரம் எழுந்தோம்னாக்கா எல்லா வேலையும் மார்னிங்கே முடிஞ்சிருச்சுன்னா நிறைய டைம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட பர்சனல் ஒர்க், இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஹாபி இருக்குது, அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நிறைய நமக்கு வந்து டைம் இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணிக்கணும். நம்ம அந்த மாதிரி சீக்கிரமாக வந்து எழுந்துக்கிறதே வந்து நம்ம ஒரு முன்னாடியே ஒரு பிளான் பண்ணிட்டு நம்ம மைண்ட்லேயே அது வந்து வச்சிடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு 5:30க்கு நான் எழுந்துக்கணும் நாளைக்குன்னு நைட்டே வந்து படுத்துட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு படுத்தேன் அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 5லேருந்து நமக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும், டைம் ஆயிடுச்சா, டைம் ஆச்சா, டைம் ஆயிடுச்சா அப்படின்னு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 5:30க்கு அலாம் அடிக்கிறதுக்கும் நீங்கள் எழுந்துக்கிறதுக்கும் அது வந்து சரியாக இருக்கும். ஸோ ஸ்னூஸ் பண்ணாமல் 5:30க்கு அடித்தது அலாம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து எழுந்துடணும். ஸோ எழுந்துக்கிறது 5:30க்கு எழுந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ சீக்கிரமாக நம்ம எழுந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எழுந்துட்டு நம்ம ப்ரெஷ் பண்ணுறதுலாம் பண்ணிட்டு எம்டி ஸ்டொமக்கில் வந்து காஃபி குடிக்காமல் ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர், எய்தர் நீங்கள் வார்ம் வாட்டர் குடித்தாலும் ஓகே, இல்லாட்டி நார்மல் தண்ணி நம்ம குடித்தாலும் ஓகே, இல்லாட்டினா நம்ம வந்து சம்டைம்ஸ் கஷாயம்லாம் போட்டு குடிப்போம் இல்லையா, எல்லா பவுடர்லாம் போட்டு குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கஷாயம் குடித்தாலும் ஓகே. ஸோ ஏர்லி மார்னிங் வந்து அந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நம்ம வந்து காஃபி எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எனக்கெல்லாம் வந்து காஃபி இல்லாமல் இருக்க முடியாது. மார்னிங் ஒரு ட்ரிங்க் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு உடனே எனக்கு வந்து காஃபி குடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி காஃபி இருக்கிற ஹேபிட் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா காஃபி எடுத்துக்கலாம். காஃபியை வந்து மார்னிங் எழுந்த உடனே வந்து எடுத்துக்கிறது நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஸ்லோகம் ஏதாவது நம்ம வந்து டிவியில் போட்டுட்டு அதை பாட்டுக்கு நம்ம ஓட விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து கேட்கும்போதே ஒரு பீஸ்ஃபுல்லாக மார்னிங் எழுந்த உடனே என்ன சொல்கிறது, குத்தாட்டம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லாக காமாக ஒரு ஸ்லோகமோ இல்லாட்டி உங்களுக்கு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஏதாவது ஒரு சாங்ஸ் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ரொட்டீனை பண்ணிட்டு இருந்தோம்னாலே அதுவே நமக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப சூத்திங்காக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மைல்டு மெலடி ஏதாவது ஒரு சாங் வந்து ஸ்லோகம் ஏதாவது போட்டு நம்ம வந்து வந்து கேட்டுட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆயில் புல்லிங். ஸோ அது வந்து நல்லெண்ணெயில் பண்ணுறது ரொம்ப நல்லது, இல்லாட்டினா தேங்காய் எண்ணெயில் பண்ணலாம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்குமே அது வந்து ரொம்ப குவான்டிட்டே வந்தது. ஒரு 1 வீக் வந்து அது வந்து எனக்கு சுத்தமாக பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நான் ஆரம்பித்தேன். ஆயில் புல்லிங் பண்ணுறது ஒரு 5 மினிட்ஸ் ஆரம்பித்தேன். நல்லெண்ணெய் எடுத்து வாயில் போட்டுட்டு நல்லா குப்பிளிச்சிட்டே இருக்கணும். வாய்க்குள்ளேயே நம்ம வந்து பண்ணிட்டு நல்லா இங்கேயும் அங்கேயுமா பண்ணும்போது ஃபேஸ்க்கு நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி உங்களுக்கு ஆகிடும். ஸோ இனிஷியலாக அது கொஞ்சம் நமக்கு வந்து கொமட்டும், அதுக்கப்புறமா அது வந்து ஹேபிட் ஆகிடும், பழக்கம் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அதை வந்து ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிங்கனாக்கா நல்லா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து ஃபர்தராக உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. அது உடம்புக்குமே வந்து ரொம்ப நல்லது ஆயில் புல்லிங். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாட்டு நம்ம வந்து சொன்ன மாதிரி தான் நல்லா மைல்டாக ஒரு ஸ்லோகம் ஏதாவது கேட்டுட்டு நம்ம ரொட்டீனை வந்து பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுந்துட்டு நம்ம இதெல்லாம் காஃபிலாம் குடிச்சிட்டு அந்த ஹேபிட் எனக்கு வந்து காஃபி குடிச்சிட்டு தான் வாக் போகிற பழக்கம் இருக்குது. அதனால் நான் காஃபி குடிச்சிட்டு வாக் போயிடுவேன். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யோகா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இதெல்லாம் நம்ம சீக்கிரமாக எழுந்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நமக்குன்னு நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ என்னால் வந்து 5:30க்கு எழுந்து 6 மணிக்கு எல்லாம் கிளம்பி வாக் போயிட்டு 6:30 6:45க்கெலாம் வருவேன். வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு 7:30க்கு யோகா, 7:30 to 8:15 yoga, அதுக்கப்புறமா குக் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி நம்ம பண்ணினோம் அப்படின்னாலே நான் டெஃபினட்டாக நம்மளால் வந்து பண்ண முடியும். ஏன்னா மார்னிங்கே நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம வந்து மார்னிங்கே வந்து முடிச்சுக்கலாம். ஸோ அதனால வாக் போகலாம். அப்படி இல்லாட்டினாக்கா நீங்கள் ஜிம் போகிறதா இருந்தால் ஜிம் போய்க்கலாம். அப்படி இல்லாட்டினாக்கா யோகா பண்ணுறதுனாக்கா நீங்கள் வந்து அந்த டைமில் யோகா பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக பண்ணுறது ரொம்ப மஸ்ட்டு நமக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கணும். ஸோ இது முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நிறையா பேரோட ஹேபிட் என்னாக்கா பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறது தான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நல்லா ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் வந்து டெஃபினட்டாக நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது மார்னிங் வந்து நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைபருக்கு வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கணும். இதை நீங்கள் வந்து கேரட் எடுத்துக்கலாம், குக்கும்பர், கேரட் இந்த மாதிரி சாலடாக நீங்கள் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து ஃபைபருக்கு நமக்கு வந்து தேவைப்படுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரோட்டீனுக்கு வந்து நீங்கள் சுண்டல் மார்னிங்கே நம்ம வந்து சுண்டல் எடுத்துக்கலாம். இது எந்த டைப் ஆஃப் சுண்டல் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எக்கு சாப்பிட்றவங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எக்கு எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் வந்து சுண்டல், உங்களுக்கு வந்து இட்லி தோசை சாப்பிடணும் அப்படின்னா ஒரு இட்லி ஒரு தோசை. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு வந்து ஸ்டொமக் வந்து ஃபுல்லாகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டொமக் ஃபுல்லாகும்போது அடுத்து நம்ம வந்து இதுவாக நம்ம கார்போஹைட்ரேட்க்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தோசை இட்லி சாப்பிடணும் தான் ஒரு இட்லி ஒரு தோசை சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் குடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபுல்லாகிடும். ஸோ இப்போ இந்த மார்னிங் ரொட்டீன் இதுலேயே நான் இன்னொன்று உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். என்னன்னாக்கா பெட்டு படுத்த பிறகு நம்ம வந்து எழுந்த பிறகு பெட்டை வந்து நீட்டாக மடித்து வைக்கிறது வந்து ரொம்ப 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 நல்ல ஹேபிட்டு. ஸோ அது வந்து வந்து நம்ம குழந்தைங்கலேருந்தே வந்து அதை அந்த ஹேபிட்டை வந்து பசங்களுக்குமே நம்ம வந்து சொல்லித்தரணும். ஏன்னா நம்ம வந்து பெரியவங்களே வந்து அப்படியே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அப்போ அப்படியே போட்டோம்னாக்கா பசங்களுக்கு வந்து ஓகே இப்படி தான் பண்ணணும் போல இருக்கு, அம்மா இப்படி தான் பண்ணுறாங்க, அப்பா இப்படி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தோணும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எழுந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பெட்டை வந்து நீட்டாக மடித்து வைக்கிறது. பெட்டை வந்து க்ளீன், பெட்டில் படுக்கிறதா இருந்தால் பெட்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு பில்லோலாம் அங்கங்கே எடுத்து வச்சுட்டு போர்வையெல்லாம் மடித்து வைக்கிறது. தரையில் இருந்தனாக்கா குயில்ட்டெல்லாம் எடுத்து மடித்து நீட்டாக எங்கே கபோர்டில் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து அதை பார்த்துட்டு வளரும்போது அவங்களும் அதே ஹேபிட்டை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ மெயினாக வந்து பெட்டை வந்து நீட்டாக மடித்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த மார்னிங் வந்து இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் நம்ம வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அன்னைக்கு டே ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். நான் இது வந்து பர்சன் ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து அந்த எங்கே வெளியில் போயிட்டு எப்படி வந்தாலுமே ஒரு 5:30க்குலாம் நான் வந்து எழுந்துருவேன். மேக்ஸிமம் பார்த்தா 6 மணி, அதுக்கு மேலே என்னால் எனக்கு தூக்கமே வராது. சும்மா வேணால் படுத்துட்டு இருப்பேனே தவிர அந்த சவுண்ட் ஸ்லீப்லாம் வரவே வராது. ஏன்னா இது ஹேபிட்டாக எங்களுக்கு வந்து அந்த மாதிரி நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே அந்த மாதிரி தான் பழக்கம், சீக்கிரமாக எழுந்து தான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது சமையலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு 9, 9:30க்குள்ளே சமையலே முடிஞ்சிடும். எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே எனக்கு வந்து ஓவர் ஆகிடும். ஸோ வீட்டை கூட்டி பெருக்கி தொடச்சி எல்லா வேலையுமே ஒரு 10 மணிக்குள்ளே எனக்கு முடிஞ்சிடும். ஸோ 10லேருந்து ஃபுல்லாகவே அது வந்து என்னோட டைம், எனக்குன்னு உண்டான டைம். நான் இது மாதிரி வீடியோ பேசுகிறதா இருக்கட்டும், ஏதாவது கிராஃப்ட் ஒர்க்கு, பீட்ஸ் பண்ணுறது, அப்புறம் ஜிம் போகிறது, அந்த மாதிரி டைம் எனக்கு வந்து நிறைய எனக்கு வந்து டைம் கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்காக கொஞ்சம் எழுந்து இந்த மாதிரி ரொட்டீனை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கா நிறைய நமக்கு வந்து டைம் இருக்கும். அதுவுமே வந்து நல்ல நமக்கு ஒரு ஹேபிட்டு. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து எழுந்துக்கிறது எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அது தெரிய ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து ஏர்லி மார்னிங் உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாக் போகலை, இப்போ வீட்டிலே தான் யோகா பண்ணுறோம் அப்படின்னா மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் சூரிய ஒளியில் ஒரு 10 நிமிஷம் அந்த வந்து அந்த அந்த சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு பட்டாலுமே ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அதனால் வந்து வாக் வந்து நீங்கள் மார்னிங் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயில் இருக்கும்போது போனோம்னாக்கா இன்னும் நல்லது. அப்படியே மாடியில் இருக்குது, எனக்கெல்லாம் மாடியில் வந்து செடி இருக்குங்கிறதுனால கொஞ்சம் அந்த டைமில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து செடிக்கு வந்து தண்ணி விடுவேன். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நமக்கு வந்து எப்போ எது முடிகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணினோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக நிறைய டைம் இருக்கும். நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு டேயில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் ரொட்டீன் சீக்கிரமாக எழுந்துக்கிறத ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனல் இந்த லைஃப் ஆஃப்டர் 50 வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களை இன்னொரு மீட் பண்ணுறேன். Thank you. Bye bye.